நண்பர்கள் வாடி வாசல் வந்துருங்க. ஓகே, your time start now. தார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்ட மண்ணின் மைந்த பொட்டப்பனையூர் இடைக்காட்டூர் பாண்டி நினைவாக வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி ஆறுமுக கோனார் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு மத்தியன் வேல்முருகன் அஜித் பிரதர்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. எந்திரிச்சுக்கோங்க. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கண்டாங்கிப்பட்டி நிக்சன் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி நிக்சன் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
அதனைத் தொடர்ந்து கோழிக்குடி உஷா மறைமாடு சார்பாக அன்பு தம்பி பன்னீர்செல்வம் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் மண்ணினுடைய மைந்தர் சாமி என்கிற இருளப்ப கோனார் நினைவாக ஏசியன் லாரி சர்வீஸ் உரிமையாளர் பரஞ்சோதி அவர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அண்ணே இதுக்கப்புறம் வாடி வாசட்டம் வந்துருங்க. சிவகங்கை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கம்மாய்பட்டி பனையாண்டி ஐயனார் துணையோடு முத்து கருப்பன் துணையோடு தினேஷ் கோனார் அவரது காரிக்காலை. அண்ணே வாடி வாசல் வந்துருங்க. அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் உள்ள வந்துருங்கண்ணே. உள்ள வந்து உட்காந்துக்கோங்க. அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் உள்ள வந்து உட்காந்துக்கோங்க. அண்ணே சோளம்பட்டி தங்கம் நினைவுக்குழு வீரர்கள் உள்ள வந்துருங்கண்ணே. மதுரை மாவட்டம் அஞ்சூர் நாடு மீனாட்சிபுரம் பி தினேஷ் பாண்டி அவரை ஜெட்டிகாலை வாடி வாசல் வச்சுக்கோங்கண்ணே. அண்ணே மழை வர்ற மாதிரி இருக்கு, கொஞ்சம் வாடி வாசல் வச்சுக்கோங்க.
இந்த காலைக்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ஆண்டார் கோட்டாரம் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜோதி அவர்கள் இடைக்காட்டூர் பாண்டி நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை வீரர்களின் நோக்க மருந்து ஆக்கம மோக்கம மல்லி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கோனார்பட்டி மார்நாடு முருகன் கிடைமாடு பாதுகாவலர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுதனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கோனார்பட்டி மார்நாடு முருகன் கிடைமாடு பாதுகாவலர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் மண்ணினுடைய மாவீரன் இடைக்காட்டூர் பாண்டி நினைவாக இந்த காளைக்கு வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நாயகன காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 5 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நாயகனா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் இடைக்காட்டூர் பாண்டி நினைவாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி ஆறுமுக கோனார் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த காளைக்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆண்டார் கொட்டாரத்தினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் KR Palaniswami அவர்கள் மற்றும் ஹரிவரதன் யாதவ மகாசபை வழங்கும் ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. எந்திரிச்சுக்கோங்க, காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மொட்டப்பனையூர் இடைக்காட்டூர் பாண்டி நினைவாக வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி ஆறுமுக கோனார் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ஒரு ஆட்டக்காரர்கள் ராமநாதபுரம் மாவட்ட மாப்பநாடு மத்தியன் வேல்முருகன் அஜித் பிரதர்ஸ்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இதனைத் தொடர்ந்து காலைக்கு சிறப்பு பரிசாக ஆண்டார் கொட்டாரம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் KR Palaniswami மற்றும் ஹரிவரதன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி கரும்பாலம்மன் வேன் உரிமையாளர் PVK Kannan அவர்கள் 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து பொட்டப்பனையூர் மண்ணினுடைய மைந்தர் சாமி என்கிற இருளப்ப கோனார் அவர்கள், ஏசியன் லாரி சர்வீசினுடைய உரிமையாளர் பரஞ்சோதி அவர்கள் 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விளத்தூர் ஏ ராஜாங்கம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விளத்தூர் ஏ ராஜாங்கம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. லாஸ்ட் ஃபார் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம் எந்திரிச்சுக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா?
இதனைத் தொடர்ந்து இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோழிக்குடியினுடைய மண்ணின் மைந்தன் தனபால் மகன் டி சங்கிலிக்கோனார் அவர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மண்ணின் மைந்தர் பொட்டப்பனையூர் இடைக்காட்டூர் பாண்டி நினைவாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிபட்டி ஆறுமுக கோனார் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு இந்த அணியில் ஒரு சிறப்புண்டு. அனைவரும் ஒரு ஆட்டக்காரர்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
எங்களுடைய அழைப்பினை ஏற்று இந்த விழா மேடைக்கு வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய திரைப்பட நான் கடவுள் திரைப்படத்தினுடைய புகழ் ஜல்லிக்கட்டு நாயகி அம்மா நான் கடவுள் கீர்த்தனா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். அவர்களோடு இணைந்து வரக்கூடிய பிரியாமணி அம்மா அவர்களையும் வருக வருக என பொட்டப்பனையூர் யாதவ இளைஞரணி சார்பாக இருகரம் கூப்பி வரவேற்கிறோம்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசு இல்லை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காளையா. லாஸ்ட் ஃபார் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
தாங்களுக்கு
எங்களுடைய அழைப்பினை ஏற்று வருகை தந்துள்ள நான் கடவுள் கீர்த்தனா அம்மா அவர்களுக்கு விழா குழுவினர் சார்பாக மாலை மரியாதை செய்யப்படுகிறது.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம ஓக்கம மல்லை தந்திட.
வெற்றி பரிசை.
நான் கடவுள் திரைப்படத்தினுடைய புகழ் ஜல்லிக்கட்டு நாயகி என்று வரலாற்றில் அறியாத இடம் முடித்த நான் கடவுள் கீர்த்தனா அம்மா அவர்களுக்கு யாதவ இளைஞரணி சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சுற்றப்படுகிறது. அவர்களோடு வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய பிரியாமணி அம்மா அவர்களுக்கும் யாதவ இளைஞரணி சார்பாக பொன்னாடை போற்றி சிறப்பிக்கப்படுகிறது.
லாஸ்ட் ஃபார் 1 நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்,
எங்க பாத்துருவோம், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
9 வீரர்களா
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க.
காலங்கள் கடந்து விட்டன.
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, வைக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்குரைக்க போதைத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற பொட்டப்பனையூர் இடைக்காட்டூர் பாண்டி நினைவாக வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி ஆறுமுக கோனார் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
இந்த காலைக்கு சிறப்பு பரிசு வழங்கிய பொட்டப்பனையூர் சாமி என்கிற இருளப்ப கோனார் ஏசியல் லாரி சர்வீஸ் உரிமையாளர் பரஞ்சோதி அவர்கள் 501, கோழிக்குடி உஷா மறைமாடு அவர்களுடைய.